கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் பதினான்காம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை இணைச் சட்டம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உன் கூடையும் உன் மாவு பிசையும் தொட்டியும் ஆசி பெற்றிடும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய சூழ்நிலையிலே நம் குடும்பத்திலே பலரும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள், மேற்படிப்பு படித்து கொண்டிருக்கிறார்கள், வெளிநாட்டிலே தங்கி வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருமே நம்முடைய தேவைகளுக்கு நாம் சம்பாதிக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு சம்பாதித்து வைக்க வேண்டும் என்ற நோக்கில்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் சில குடும்பங்களில் பார்த்தோம் என்றால், ஒரு பக்கம் எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த பணத்தை நாம் திருப்தியாக சாப்பிட முடியாது. ஏதோ ஒரு மருத்துவ செலவு இருந்து கொண்டே இருக்கும், ஏதோ ஒரு வீண் செலவு வந்து கொண்டே இருக்கும், ஒரு பக்கம் கடன் இருந்து கொண்டே இருக்கும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் அப்படியாக நம்முடைய கையின் பிரயாசங்கள் ஏதோ ஒரு வகையிலே வீணாகி கொண்டிருந்தால் இந்த நாளிலும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், இன்று முதல் உங்களுடைய ஒவ்வொரு கையின் முயற்சிகளையும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இது நாள் வரை எந்த காரணத்தினால் சாபத்தினால் உங்களுடைய கையின் முயற்சிகள் பலனளிக்காமல் இருந்ததோ அந்த எல்லா கட்டுகளையும் இன்று அவருடைய இரத்தத்தினாலே கட்டவிழ்க்கிறார். இதுவரை இருந்த எல்லா தடைகளையும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீக்கி போடுகிறார். ஆகவே இன்று முதல் உங்களுக்கு ஒரு புதிய வாசல்கள் திறக்கும். நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே ஆவியானவர் வழியாக உங்களோடு பேசுவார். நீங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும், இதுவரை இழந்த எல்லாவற்றையும் கடவுள் உங்களுக்கு இரட்டிப்பாக திருப்பி கொடுப்பார். ஆமேன். ஆகவே இன்று முதல் உற்சாகத்தோடு கடவுளுக்கு நன்றி செலுத்த தொடங்குங்கள். உங்களையும் கடவுள் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின் படியாகவே எங்களோடு இணைந்து செபிக்கிற, உம்மை உண்மையாய் விசுவசிக்கிற, நம்புகிற உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தொட்டு ஆசீர்வதித்து அவர்கள் செய்யும் எல்லா முயற்சிகளையும் கடவுள் நூறு மடங்கு ஆசீர்வதித்து இதுவரை இழந்த எல்லாவற்றையும் நீர்தாமே இரட்டிப்பாக கொடுத்து இன்று முதல் உமது பிள்ளைகளை சாட்சியாக எடுத்து நிறுத்துங்கப்பா. அப்படியே நீர் செய்ய போகிறீங்க, அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லாவற்றிலும் மேன்மையுறச் செய்ய வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்று ஒரு ஆசீர்வாதமான நாள். ஆகவே இன்று முதல் உற்சாகமாக இருங்கள். கடவுளுக்கு நன்றி மாத்திரம் சொல்லுங்கள். உங்கள் ஒவ்வொருவரையும் கடவுள் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். God bless you.